அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சார்பா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, dating அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோங்க. இந்த dating அப்படிங்கறத பார்த்துட்டு ஸ்பீட் dating கல்ச்சர் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் இந்தியால வேகமா பரவிட்டு வருது, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த dating இல்லாட்டி இந்த ஸ்பீட் dating கல்ச்சர் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த dating அப்படிங்கிறது தமிழர்களுக்கு தொன்று தொட்டே வந்து கொண்டிருக்கிறதே, அது எப்படி அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நம்ம சொல்லியிருந்தோம் தமிழ் பொக்கிஷத்துல அடுத்ததா லிங்காயத் அப்படிங்கிற ஒரு பதிவு வரும் அப்படின்னு சொல்லி. லிங்காயத் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்துரும். சோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பதிவு உங்களுக்கு போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் போட்டேன். நிறைய ஆடியன்ஸ் இல்லாட்டி நிறைய வியூவர்ஸ் அவங்களுக்கு தேவையான டைட்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டா நிக்கிறது குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது, அடுத்ததா ஈழத்தை பத்தி பேச சொல்லியிருக்காங்க, அடுத்ததா ஸ்பேஸை பத்தி கூடுதலா கொஞ்சம் பேச சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய டாபிக் இருந்தாலும் ஒவ்வொன்றா தான் தமிழ் பொக்கிஷத்துல போட முடியுது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் மட்டும் தான் இதை செஞ்சுட்டு இருக்கேன், அதனால மட்டும் தான் இவ்வளவு டிலே வருது. சோ dating அப்படிங்கிற டாபிக் போறதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம ஆலோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை முறை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இருந்த வாழ்க்கை முறை கிடையாது இப்போது. அதே மாதிரி குழந்தைகளின் நாலேஜும் அப்படிதாங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கிற குழந்தைக்கும் இப்போது பிறக்கிற குழந்தைக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. மூன்று வயதிலேயே பல குழந்தைகளும் பல்வேறு விதமான டெக்னாலஜியை பயன்படுத்துறதுக்கு ஆயத்தமாகி விடுகிறார்கள். இந்த மாதிரி வளர்ச்சி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய கல்ச்சர் அப்படிங்கிறதும் மாறிக்கொண்டே வருகிறது. காலத்துக்கு ஏற்றது போல் அவங்களுடைய கல்ச்சரை எல்லாருமே மாத்தி அமைச்சிட்டு வராங்க. அது ஹிந்து முறைப்படியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி கிறிஸ்டியன் முறைப்படியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இஸ்லாம் முறைப்படியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான கல்ச்சர் மாறிக்கிட்டே இருக்கு. அதை எப்படி நம்ம எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம டே டு டே life ல நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். அது ஒரு கல்யாணம் ஆகட்டும், இல்லாட்டி ஒரு சடங்கு வீடாகட்டும், இல்லாட்டி காது குத்துற விழாவாகட்டும், எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, பழங்காலத்திற்கும் இப்போதும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. சோ இதே ஒரு வித்தியாசம் தான் இப்போது கல்யாண முறையில் மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தாங்க காதல் அப்படிங்கிறதுலயும் இந்த ஒரு வித்தியாசம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த காதலுக்கும் டேட்டிங்க்கும் ரொம்பவே தொடர்பு இருக்கு. dating சொன்னோன்னே நிறைய பேர் முகம் சுளிக்கிறார்கள். இந்த dating சொன்னாலே நிறைய பேர் கற்பை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு ஜெனரேஷன்ல இது தப்பா பதியப்பட்டுள்ளது, இல்லாட்டி இந்த dating அப்படிங்கிறத தப்பாக யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நோட்டத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது தப்பா தான் யூஸ் பண்றாங்களா, உண்மையிலேயே இந்த டேட்டிங்னா என்ன அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இப்போ உங்க மனசுல வந்திருக்கும். dating அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு பிடித்தவர்கள் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையானவர்கள் தானா, இல்லாட்டி அவங்க வாழ்க்கைக்கு உகந்தவர்களாக இருப்பார்களா அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக செய்யப்படும் ஒரே ஒரு சின்ன சமாச்சாரம் அப்படின்னு மட்டும் சொன்னா போதும். இல்லாட்டி இதை ஒரு டேயா, இல்லாட்டி இன்னொரு நாளா, இல்லாட்டி ஒரு ஃபன்னா இப்படி கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த dating அப்படின்னு சொன்னோன்னா இப்ப பல்வேறு விதமான dating வந்துருச்சு. ஆன்லைன் dating இருக்கு, ஸ்பீட் dating இருக்கு, பிளைண்ட் dating இருக்கு, இப்படி சொல்லிட்டே போலாம். இதுக்கெல்லாம் ஒவ்வொரு விதமான நிபந்தனைகள் இருக்கு. இப்போ ஆன்லைன் dating அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நேரடியா யாராலையும் பார்க்க முடியாது. அவங்க டே பை டே சேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சேட்லாம் பிடிக்க போய் இல்லாட்டி ஆன்லைன்ல மட்டுமே பார்த்து அவங்களுக்கு பிடிக்க போயிடுச்சுன்னா மறுபடியும் நேரடியா வந்து பார்ப்பாங்க. இதை பர்சன் மீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த dating இந்த காலத்துல மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நமக்கு தெரியாமையே நம்ம dating பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க பள்ளியில் படிக்கும்போது ஒரே ஒரு தோழியிடம் மட்டும் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு காதல் இல்லாட்டி இனம் புரியாத ஒரு அன்பு இருக்கும். அந்த தோழியிடம் மட்டும் எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் நீங்க அந்த பொண்ணுகிட்ட மட்டும் போய் பேசிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருப்பவள் வேறொரு ஆண் நண்பருடன் எப்போதுமே பேசிக் கொண்டிருப்பார். இதுவும் ஒரு விதத்துல dating தான். உங்க வீட்டுக்கு தெரியாம நீங்க வேற யாருக்கோ எஸ்எம்எஸ் அனுப்புறீங்களா, இல்லாட்டி அவங்க ரிலேஷன்ஷிப்பை வளர்க்குறீங்களா, இதுவும் ஒரு விதத்தில் dating தான். சோ இப்படி டேட்டிங்கை நம்ம எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த டேட்டிங்க்கு ஒரு வயசு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வயசை தீர்மானிச்சிருக்காங்க. பதிமூணு வயசுக்கு மேல dating பண்ணலாம் அப்படின்னு மேலை நாடுகள் சொல்லியிருக்காங்க.
இந்திய நாட்டுல இன்னும் இதுக்கு வயசு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படவில்லை. காரணம், இந்திய நாட்டில் இப்போது இது பிரபலமாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் இந்த டாபிக்கை தமிழ் பொக்கிஷம் எடுத்து பேசுகிறது. நாளைய தலைமுறை இல்லாட்டி உங்களுடைய குழந்தைகள் அப்படிங்கிறவங்க இந்த டேட்டிங்க்கு போறதுக்கு பல்வேறு விதமான சான்ஸுகள் இருக்கிறது. சோ இந்த டேட்டிங்கை நீங்க எப்படிலாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத விட இந்த டேட்டிங்கால அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த டேட்டிங்கை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இது பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொண்டு நிப்பாட்டும். நாங்க dating போறது உங்களுக்கு பிடிக்கலையா, எங்களுக்கு நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போற குழந்தைகள் தான் இனி வர்ற ஜெனரேஷன்ல இருக்க போறாங்க. அதே மாதிரி கல்யாணம் அப்படிங்கிறது வருங்காலத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுவும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். எனக்கு பிடிச்சவங்க கூட நான் வாழ்ந்துக்கிடுவேன், எனக்கு பிடிக்கலையா அவங்களை விட்டு வந்துருவேன் அப்படிங்கிற லிவிங் டுகெதர் அப்படிங்கிற ஒரு மெத்தடு இப்ப இந்தியால பரவலாக பேசப்படுகிறது. பல்வேறு விதமான நகரங்களில் இது இப்போதும் ஃபாலோ பண்ணப்படுகிறது. கல்யாணம் அப்படிங்கிறது நல்லபடியா இப்போ நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லபடியா நடக்கிற கல்யாணம் கூட மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்குள் கோட்படி ஏறிடுறாங்க விவாகரத்து கேட்டு அப்படிங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு தெரியணும். சோ இந்த ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி இந்த உறவு முறைகள் அப்படிங்கிறது ரொம்பவே பலவீனப்பட்டு வருகிறது. இந்த பலவீனப்பட்டு வரும் காலங்களில் dating அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ரொம்ப ஸ்பீடு உலகத்துல இருக்கோம். இந்த ஸ்பீடு உலகத்துல யாரையும் யாரும் போய் சந்திச்சு அவங்க கூட காதல் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கவே முடியாது. அதனாலதான் நாங்க dating போறோம் அப்படின்னு சொல்ற சிறார்கள் தான் நிறைய இருக்காங்க மேலை நாடுகளில். இதை நான் ரொம்பவே ஸ்டடி பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல நிறைய வெப்சைட்ல நான் படிச்சேன். நிறைய பேர் அவங்க அனுபவத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க dating போறது எங்களுக்கு இவங்களை பிடிக்குமா அப்படின்னு பாக்குறதுக்காக மட்டும்தான். இந்த dating டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ்ல இருக்கு. இந்த dating அப்படிங்கிறது ரொம்ப விதமாக இருக்கிறது. என்டர்டைன்மெண்ட் dating அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நாங்க ஃபன் மட்டும் தான் விளையாடுவோம். அதே மாதிரி இந்த பிளைண்ட் dating அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியாத ஒரு நபருடன் நான் போய் பேச போவேன், இல்லாட்டி அவங்களுடைய காலத்தை செலவழிக்க போவேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதன் பிறகு கடைசியா கற்பை இழப்பதுதான் இதன் முடிவா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுவும் கிடையாதுங்க. இந்த கற்பை இழப்பது அப்படிங்கிறது மேலை நாடுகளில் ரொம்பவே கூடுதலா இருக்கிறது. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு. சோ ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மாதிரி dating போறதுக்கு முன்னாடி இல்லாட்டி உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது என்னன்னா, உன்னுடைய உடலையும் மனதையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நீ மட்டும்தான் இருக்கிறாய் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்து வளருங்க. கண்டிப்பா இந்த கால ஜெனரேஷன் பிள்ளைகள் இதை தெரிஞ்சுக்கிடுவாங்க, இல்லாட்டி புரிஞ்சுக்கிடுவாங்க. காலப்போக்கில் இது எப்படி வேணாலும் மாறலாம். ஆனாலும் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது நாம் தான். சரி, இந்த ஸ்பீட் dating கல்ச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்பீட் dating செய்யறதுக்காகவே சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க, இல்லாட்டி சில நிறுவனங்கள் இருக்காங்க. இந்த நிறுவனத்துல நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்படி ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஐம்பது பேர் ஆயிட்டாங்கன்னா இவங்க ஒரு இடத்தை தீர்மானிப்பாங்க. அந்த இடத்துக்கு இந்த ஐம்பது நபர்களையும் வர சொல்லுவாங்க. இந்த ஐம்பது நபர்கள் இருந்து ரேண்டமா ரெண்டு பேரை வச்சு மீட் பண்ண வைப்பாங்க. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் அப்படிங்கிறத ஐம்பது பேரை டிவைட் பண்ணி அப்படி மீட் பண்ண வைப்பாங்க. இந்த மீட்டிங் எவ்வளவு நேரம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் ஆறு முதல் பத்து நிமிடங்கள் வரை நடக்கும். இந்த பத்து நிமிடங்கள் அவங்களுக்கு தேவையானதை அவங்க பேசிக்கலாம். அதாவது அவங்க வாழ்க்கை முறை எப்படி, நீங்க என் கூட வாழ்ந்தா என்னெல்லாம் செய்யலாம், எப்படிலாம் இருக்கலாம், இப்படி பல்வேறு விதமான விவாதங்கள் அவங்க நடத்திக்கலாம். இந்த விவாதங்களுக்கு இவங்க பிடிச்சு போயிட்டாங்கன்னா, இல்லாட்டி இந்த ரெண்டு பேருக்கும் மனசு சம்மதம் ஆயிருச்சுன்னா இவங்க இந்த டேட்டிங்கை கண்டினியூ பண்ணி அவங்க life பார்ட்னரா ஏத்துக்கலாம். சப்போஸ் இந்த விவாதங்கள் நடைபெறல, இல்லாட்டி அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அதே இடத்துல கட் பண்ணிட்டு வேறொரு ஆளுக்கு அதே நேரத்துல இந்த ஆர்கனைசேஷன் என்ன செய்யும், dating பண்ணும். அதாவது ஒரே நேரத்தில் பல்வேறு வித நபர்களை இவங்க இன்டர்வியூ பண்ணலாம். இந்த இன்டர்வியூல யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்து போய்விடுவார்கள். இந்த மாதிரி டேட்டிங்ல உள்ள பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமா தீர்மானிக்கப்படுகிறது. சோ அதே மாதிரி சீக்கிரமா விலகி போவதற்கான சான்ஸ்களும் கூடுதலாக இருக்கிறது. இந்த ஸ்பீட் dating கல்ச்சர் அப்படின்னு சொன்னோன்னே இது இப்ப மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லாட்டி பல வருடங்களுக்கு முன்பாக பெண் பார்க்க போகும்போது பெண்ணை பிடிச்சிருக்கு ஆணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன கலைஞர் அடுத்ததா கேட்பாங்க, ஆணும் பெண்ணும் பேசணுமா அப்படின்னு.
இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா தொடங்கி இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்படி பேசலாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சோ இந்த ஆணும் பெண்ணும் பேசுவது எவ்வளவு காலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள். இதை தான் இப்போ ஸ்பீட் dating சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்தே இந்த dating அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று தான் இது. ஆனா அந்த காலத்துல அதை டேட்டிங்னு அழைக்கப்படவில்லை, பழகலாம் இல்லாட்டி பழகி கொள்ளுதல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த டேட்டிங்க்கு போனாலே அவர்களுடைய கற்பை இழந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு சொல் நாளடைவில் வர தொடங்கிவிட்டது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்ததாலும் இந்த dating அப்படிங்கிறது கொச்சையாக பார்க்கப்படுகிறது. நான் dating நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்ல வரலங்க. இந்த டேட்டிங்னா என்ன, உண்மையான நோக்கம் என்ன, ஸ்பீட் dating கல்ச்சர் என்ன, அதை மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ டேட்டிங்க்கு போறேன் அப்படின்னு சொல்றவங்க dating வித் சம்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்மோன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது பிளைண்ட் டேட்டிங்கா இல்லாம இருந்தா. சோ அந்த ஒரு நபரை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருந்தால் மட்டும் அவருடன் dating போய் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு அவர் ஒத்து வருவாரா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. தேவையில்லாம இப்படி டேட்டிங்லாம் போய் நமது கலாச்சாரத்தை கெடுத்து விடாதீர்கள் அப்படிங்கிற கோரிக்கைகள் நிறைய இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. அதே கோரிக்கைகள் தமிழ் பொக்கிஷத்திலிருந்தும் வருகிறது. சோ ஆதாம் ஏவாள் காலம் முதல் கிருஷ்ணர் ராதையாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் பார்வதியாக இருந்தாலும் சரி, எல்லார் மத்தியிலும் dating அப்படிங்கிறது ஓடிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா அந்த பேர்ல அறியப்படவில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு தெரியணும். எல்லார் காலத்திலையும் இந்த dating இல்லாட்டி எதிர்பாலினத்தை கவர வேண்டும், எதிர்பாலினத்தை பத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே தான் இந்த ஜென்ரேஷனும் இருக்கு. ஆனா இந்த ஜென்ரேஷன்ல ஒரு சின்ன கேப் விழுந்திருக்கு. அந்த கேப்ல கற்பை இழப்பது அப்படிங்கிற ஒரு மெயின் சொல்லுக்கு வந்திருக்கும். அதை மட்டும் எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணணும், இல்லாட்டி அதை உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற மெயின் நோக்கம் மட்டும் தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எப்பவுமே நமது மனதில் மிகப்பெரிய ஒரு உறுதி வேண்டும். நமது கலாச்சாரம் என்பதை நாம் கட்டி காப்பாற்ற வேண்டும் என்கிற உறுதிதான். அதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.